அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அஷ்ரஃபில் முர்சலீன் ஹாத்தமுன் நபியின் அலா அலிஹி வஸல்லம் வஸஹ்பிஹி வகுல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபியூனி யுஹ்பிக்குமுல்லாஹு வயக்ஃபிர் லக்கும் ذُنூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் என் முதல் கண் சலாத்தினை கூறி என் உரையை ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதனின் மூளைக்கு அறியாத பல அரிய படைப்புகளை படைத்தும் அவற்றை சீராக பரிபாலிக்கின்ற ஒரு ரஹ்மானுக்கே புகழ் அனைத்தும் உண்டாவதாக. இந்த உலகத்தை இறைவன் அவர்களுக்கு அர்ப்பணித்தும் அதை அனுபவிக்காமல் இறுதி வரை இறைவனை திருப்திப்படுத்தும் உண்மையான அடியானாக இருந்து மனித குலத்திற்கு முன் மாதிரியாக வாழ்ந்து காட்டிய வள்ளல் நாயகத்திற்கே இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நாம் வாழ்கின்ற காலமெல்லாம் நாயகத்தின் மீதும் அவர்களது குடும்பத்தார்கள் மீதும் அவர்களது தோழர்கள் மீதும் பிரியம் கொண்டவர்களாக வாழவும் மரணிக்கவும் வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. நபி நேசம் நம் சுவாசம் என்ற தலைப்பின் கீழ் நான் பேச வந்திருக்கிறேன். பிரியம் என்பது இயல்பான ஒன்று. அது யார் மீது எதனால் வரும் என்று யாராலும் உறுதியாக கூறிவிட முடியாது. சிலருக்கு பெற்றோர்கள் மீது அதிக அன்பு ஏற்படும், சிலருக்கு பிள்ளைகள் மீது அதிக அன்பு ஏற்படும், கணவனுக்கு மனைவி மீது, மனைவிக்கு கணவன் மீது, தோழர்கள் மீது என எப்படி வேண்டுமானாலும் பிரியம் ஏற்படலாம். இது இயற்கை. ஆனால் நாயகத்தின் மீதான பிரியம் என்பது இயற்கை என்று கூறிவிட முடியாது. அது அவனுக்கு கிடைத்த மிகப்பெரிய மிக முக்கியமான நெஹ்மத். அந்த நெஹ்மத் மட்டும் ஒரு மனிதனுக்கு கிடைத்துவிட்டால் அவன் பிறந்ததற்கான நோக்கத்தை அடைந்து விட்டான் என்றுதான் கூற வேண்டும். நாயகத்தை நேசிக்கிற மனிதனின் வாழ்வு எப்படி இருக்கும்? முதலில் நன்றி உள்ள அடியானாக வாழ்வான். பின்பு பெற்றோர்களை பேணி அவர்களுக்கு செய்கிற உபகாரத்தை திறம்படச் செய்வான். உறவுகளை பேணுவான், எளிமையை விரும்புவான், ஏழைகளுக்கு உதவுவான், ஏகத்துவத்தை நிலைநாட்டுவான். இது போன்ற விஷயங்கள் அவன் வாழ்வில் இயல்பாக மாறிப்போகும்.
நாயகத்தின் மீது கொண்ட அன்பு இவை அனைத்தையும் அவனை மரணம் வரைக்கும் செய்ய வைத்து கொண்டே இருக்கும். இதை அறிந்தவர்கள் சஹாபாக்களே. அதனால்தான் சஹாபாக்கள் சொர்க்கத்தை விட நாயகத்தை நேசிப்பவர்களாக இருந்தார்கள் என்று பல ஹதீஸில் நாம் பார்க்கலாம். நாயகமே, நான் உங்களுடன் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல சிறிய வயது சஹாபிகள் முதல் அனைவருக்கும் இந்த ஆசை இருந்தது என்பதை நாம் பார்க்கலாம். இறுதியாக ஒரே ஒரு ஹதீஸை கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அக்கூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் ஒருவர் உங்களுடைய தாய், தந்தை, மனைவி, மக்கள், இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் விட என்னை நேசிக்காதவரை மூமினாக மாட்டார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக புகாரி ஷரீஃபில் ஹதீஸை பார்க்கலாம். புகாரி ஆறாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஹதீஸில் ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நாயகமே, எனக்கு உங்கள் மீது உள்ள பிரியம் என் மனைவி, மக்கள், தாய், தந்தை அனைவரையும் விட உங்களை நான் அதிகமாக நேசிக்கிறேன். என் மீது என் உயிருக்கு முதல் முக்கியத்துவம் தருகிறேன், அதற்கு பின்பு உங்களுக்கு முக்கியத்துவம் தருகிறேன் என்று கூறினார்கள். அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், உமரே, அவ்வாறல்ல, உன் உயிரை விட என்னை நேசிக்காத உன்னை மூமினாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார், நாயகமே, என் உயிரை விட உங்களை நேசிக்கிறேன். அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், உமரே, இப்போதுதான் உன் ஈமானிலிருந்து நீ நிறைவு அடைந்திருக்கிறீர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமானின் ஈமானின் சாட்சியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிறார். சஹாபாக்கள் அவர்களுடைய உயிரை விட நாயகத்தை நேசிப்பவர்களாக இருக்கிறார்கள் என்று குர்ஆனின் மூலம் உறுதி செய்யப்பட்டது. எனவே நாயகத்தை நேசிப்போம். சஹாபாக்களைப் போல அல்லாஹ்விடம் ரலியல்லாஹு அன்ஹு வரலு அன்ஹு என்ற அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறவும் மறுமையில் நாயகத்தின் ஷஃபாத்தை பெறவும் இவ்வுலகில் கண்மணி நாயகம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் காணும் பாக்கியத்தை எனக்கும் அந்த காணொலியை காண்கின்ற உங்கள் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்திய இஷ்கே மதீனா புர்தா சங்கத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாயகத்தின் பிரியத்தை மக்களிடம் கொண்டு செல்ல இவர்கள் எடுக்கும் இந்த முயற்சிகளுக்கும் வல்ல ரஹ்மான் சிறந்த கூலியை வழங்குவானாக என துவாவுடன் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.